கையை மேலே உயர்த்துங்க. இப்பயும் சந்திக்கிற ஒரு யுத்தம், ஓடாத நில்லு, கர்த்தரை நம்பி நில்லு. யாரை மூக்க உடைக்க நம்ம சொல்லலை, ஜெபத்துல நில்லு. கொஞ்சம் தூரத்துல எது உன்னை எதிர்த்து வருதோ நீ தைரியமாக போராடுவதற்கு கர்த்தரை நம்பி நில்லு. ஒரு வழியாய் வந்த உன் சத்துருக்களை கர்த்தர் ஏழு வழியாய் சிதறி ஓடச் செய்வார். நல்ல ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களே. ஹல்லேலூயா. சோர்ந்திடாத, சரண்டர் ஆவாத, இருக்கிற பலத்தோடு போ. உன்னோடு இருக்கிறவர் நான் அல்லவோ. பயப்படுகிறவர்கள் யாரும் மேற்கொள்ள மாட்டார்கள், ஜெயிக்கிறவர்கள் எல்லாம் சுதந்திரிப்பார்கள். பக்க சொல்ல, என் கரையை நான் சேருவேங்க, சேர்ற வரைக்கும் நான் ஓய மாட்டேங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருந்தா கடைசி வரைக்கும் அதை கொண்டு போங்க. கடவுள் நான் யாரா இருப்பேன்னு சொன்னாரோ அவராக நான் மாறும் வரைக்கும் நான் ஓய மாட்டேன். நான் வாழல்ல தலையா இருப்பேன்னு கர்த்தர் சொன்னார்னா நான் தலையாக மாறும் வரைக்கும் நான் ஓய மாட்டேங்க. உன்னை செழிப்புன்னு சொல்லிட்டார்னா அந்த செழுமையின் கரையில நிக்கிற வரைக்கும் திரும்பி பார்க்காத, உழைச்சிட்டே இரு, போயிட்டே இரு. ஹல்லேலூயா. உனக்கு சாதகம் இல்லாத சில பேச்சுகளும் மனிதர்களும் உன் வழிய வரலாம். கொஞ்சம் மன்னிச்சு மறந்து லட்சியக்கரை மேல கண்ணை வச்சுட்டு எழுந்து முடிக்க வேண்டியதை முடிச்சு போயிட்டே இரு. ஹல்லேலூயா.